Hello friends, cook with Comali Priyanka பண்ண எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு என்னோடய ஸ்டைலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு மிக்சர் ஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். அது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா தாராளமாக ஒரு 1.5 கை அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தாலும் ஓகே தான். இப்போது ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கத்திரிக்காயை இது போல் நாலாக கீறிட்டு ஃபுல்லாக பிச்சு எடுக்காமல் அதே மாதிரி முழுசு முழுசாக சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே ஃப்ரை ஆகி வந்தால் தான் இதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம லைட்டாக கலர் மாறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு சரி ஓகே வதங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடாது. ஃபுல்லாக நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கலரே ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டாக மாறி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆகிடும். இந்த ஸ்டேஜில் கத்திரிக்காயெல்லாம் எடுத்து வச்சுருங்க. இப்போது நான் இதை வந்து மண்சட்டியில் தான் செய்ய போகிறேன். மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் இருந்து நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் தான் செய்கிறேன். கடலெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்தியே விடலாம். ஏன்னா இது வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அதனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு கலந்ததாகவே இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட தனித்தனியாக இருந்துச்சுன்னா தனித்தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு 10 to 15 சின்ன வெங்காயம் உளிச்சு வச்சது அரியாமல் அப்படியே சேர்த்திக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பல் பூண்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கி வந்துடணும். ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா வதங்கி வந்துடட்டும். எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது சேர்த்துட்டு மிக்சர் ஜார் கழுவி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அரைக்கும் போது கூட அந்த புளி தண்ணியை சேர்த்தே அரைச்சிக்கலாம். நான் தனியாக தான் சேர்க்கிறேன்.
புளிக்கரைசல் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு தண்ணி எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். மசாலா வாசம் எல்லாமே போயிடும். செம சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டியாக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டு இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பும் செக் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சாச்சு. நான் வந்து மண்சட்டியில் செஞ்சேன் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியானோடனே ஆஃப் பண்ணிடுவேன். ஏன்னா இதுக்கப்புறமும் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சதான் மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க.